உத்தம மனிதர் போகிறார். திருவொற்றியூர் தேரடி தெருவில் ஒரு வீட்டு திண்ணையில் நெடுநாளாக ஒரு துறவி இருந்தார். அவர் உடை ஒன்றும் உடுத்துவதில்லை, நிர்வாணமாக இருப்பார். தெரு வழியாக போவோர் வருவோரையெல்லாம் அவரவர் குணங்களுக்கு ஏற்ப மாடு போகிறது, கழுதை போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பெருமானார் திருவொற்றியூர் செல்லும் போதெல்லாம் நேராக தேரடி தெரு வழியாக செல்வதில்லை. தெற்கு மாட வீதியில் உள்ள நெல்லிக்காய் பண்டார சந்தின் வழியாக சென்று கோயிலை அடைவதே வழக்கம். வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் பெருமானார் தேரடி தெரு வழியாக சென்றார். அன்று புதியதாக பெருமானாரை கண்ட நிர்வாண துறவியார், இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று கூறியவாறு தனது கைகளால் மெய்யை பொத்திக் கொண்டார். பெருமானார் அவரிடம் சென்று சற்று அளவலாவினார். அதன் பிறகு அந்த நிர்வாண துறவி அங்கு இல்லை. அன்று இரவே அவ்விடம் விட்டு அகன்றார். பெருமானாருக்காகவே அங்கு அவ்வளவு காலம் காத்திருந்தார் என்று நினைக்கத் தோன்றுகிறது.